தமிழ்நாட்டில் பிழைக்க வந்த கூட்டம் தமிழரை அடிக்கிறான், கொலை செய்கிறான், விரட்டுகிறான், நம்முடைய பெண்களை திருமணம் செய்து கொள்கிறான் அல்லது கடத்தி செல்கிறான் பீகாருக்கு. இங்கே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கும்மிடிப்பூண்டி சட்டப்பேரவை உறுப்பினரையே வீடு புகுந்து கொலை செய்துவிட்டு பாதுகாப்பாக அவன் பீகாருக்கும் ஜார்க்கண்டுக்கும் தப்பித்துக் கொள்ளுகிறான். நேற்றைய தினம் கன்னியாகுமரியில் வீதியில் ஒரு தாயும் மகளுமாக நடந்து சென்றிருக்கிறார்கள். அப்படி நடந்து சென்ற போது ஒரு வட இந்தியக்காரன் சாலையில் அவன் கடைவிரித்து சில பொருட்களை வித்துக் கொண்டிருக்கிறான். அதை அந்த தமிழ் தாயும் பிள்ளையும் ஒரு குழந்தை காலால் இடறிவிட்டார். அதற்காக அந்த இந்திக்காரன் அந்த தாயும் குழந்தையும் விரட்டி தாக்குகிறான். அதை அங்கிருக்கிற எந்த தமிழ்நாட்டு கன்னியாகுமரி தாய் தமிழ் உறவுகளும் மொழிப்போர் தியாகிகள் பிறந்த மண்ணில் கேட்கவில்லை. அதை தட்டி தமிழக வாழ்வுரிமை கட்சி கேட்டார்கள் என்பதற்காக மாவட்ட துணை செயலராக இருக்கிற என் தம்பி விஜயன் உள்ளிட்ட மூவர்கள் மீது இந்த அரசாங்கம், இந்த காவல்துறை இன்று வழக்கு பதிவு செய்து இருக்கிறது என்று சொன்னால் நிலைமை எவ்வாறு இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள்.